ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் சித்திரை பெருவிழா வந்து நடந்தது. அதில் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அழகர் வந்து ஆற்றுல இறங்கும் நிகழ்ச்சி வந்து மிகவும் சிறப்பாக வந்து நடந்துச்சு. அழகர் ஆற்றுல இறங்கின பிறகு ஒவ்வொரு இடமா வந்து அவர் வந்து வருவார். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு 9 மணிக்கு வந்தார். அதற்கு முன்னாலேயே அன்னதானம் எல்லாம் வந்து செஞ்சாங்க. அழகர் வந்து எங்கள் இல்லம் நோக்கி வரும் பொழுது சர்க்கரை தீபம் வந்து ஏற்றி கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி எல்லாரும் பக்தர்கள் எல்லாரும் வந்து வழிபட்டோம். இது வந்து மிகவும் சந்தோஷமான செய்தியும் கூட. ஒவ்வொரு வருஷமும் அழகர் வந்து பட்டாடை உடுத்தி ஒவ்வொருத்தவங்களையும் பார்க்க வருவார். இந்த வருஷம் ஃபுல்லாக சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நாங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுல எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.